அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த ஃபீல்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து வேப்ப மரத்தை வச்சு மட்டுமே தோட்டம் மாதிரி அமைச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா,
ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ இதனால் ஏதாவது பெனிஃபிட் ஏதாவது இருக்குங்களா எப்படி?
கண்டிப்பாங்கண்ணா. இது வந்து காடு வந்து சும்மா சாதாரண மேட்டங்காடாக இருந்ததுங்கண்ணா.
சரிங்க
ஸோ இதில் வேறு வெள்ளாமை வச்சா வராது அப்படிங்கிறனால இந்த வேப்ப மரத்தை வச்சிருக்கிறாங்கண்ணா ரிலேஷனு.
சரிங்க. ம் ம்
ஸோ அப்போ வேப்ப மரம் இருக்கிறப்ப பாருங்க நல்லா செழிப்பாக வந்துருச்சுங்கண்ணா. மதிய நேரத்தில் நல்லா கூலிங் இருக்குது, மாடு கொண்டாந்து கட்டுவோங்கண்ணா, ஆடு நல்லா அப்படியே ஜாலியாக குளுக்குன்னு இருக்கும்.
சரிங்க.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 160 ரூபாய்க்கு விற்றாங்கண்ணா வேப்பங்கொட்டை.
ஓகே. ஓஹோ.
நல்ல பெரிய மரமாக இருந்ததுன்னா ஒரு மரம் 5000 ரூபாய்க்கு வச்சுங்கண்ணா.
அப்பா வேப்பங்கொட்டையில் மட்டும்.
ஸோ ஆமாண்ணா வேப்பங்கொட்டையில். ஏன்னா இப்போ வேப்பெண்ணெய் இல்லாத அக்ரிகல்ச்சர் எதுவுமே பண்ண முடியாதுங்கண்ணா.
கண்டிப்பாக
இப்போ ஒரு செடியில் ஒரு சின்ன பூச்சி இருக்குதுன்னா அது முட்டை விட்டு கொஞ்சம் பொறிச்சு அந்த இது பண்ணுங்கண்ணா. ஸோ நீங்கள் வேப்பெண்ணெய் ஒரு டோஸ் அடிச்சிங்கன்னா அந்த முட்டையை வந்து அழிச்சிருங்கண்ணா. ஏன்னா அது வளவலன்னு இருக்கும் இல்லைங்கண்ணா, அது முட்டை விட முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி வேப்ப முன்னாக்கு வேப்பெண்ணெய் இல்லாத மெடிசனே மேலே கிடையாதுங்கண்ணா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ல.
வேப்பம் புண்ணாக்கு.
அந்த அளவுக்கு இது வந்து மகத்துவமானது.
கண்டிப்பாக. சரிங்க.
ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் வேப்ப மரம் கம்பல்சரி இருக்கணுங்கண்ணா. ஒரு வரப்போட இருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, ஒரு வேப்ப மரம் இருந்ததுன்னா அதை அழிக்கக்கூடாதுங்கண்ணா.
ம்
அந்த மரத்தை வந்து நம்ம சேவ் பண்ணி ஆகணுங்கண்ணா.
கண்டிப்பாக. இப்போ அது மூலிமா நமக்கு ஒரு வருமானமும் கிடைக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வருமானம்.
ம்
ஒரு தோப்பாக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மரம் வந்து பெருசாகாதுங்கண்ணா.
சரிங்க.
உங்களுக்கு வந்து கணக்காக தான் இருக்கும், சின்ன கணக்கான மரமாக தான் இருக்கும்.
ஓ
ஸோ நீங்கள் ஒரு வரப்பில் வைக்கிறப்ப, ஒரு தனியாக வீட்டுக்கிட்ட மரம் இருக்கிறப்ப ஒரு மரம் 5000 to 10,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து அது பெனிஃபிட் உண்டுங்கண்ணா.
ஓகே ஓகே
வேப்பந்தழை, வேப்பஞ்சாறு நம்ம கரைச்சி அடிக்கிறது, எவ்வளவோ மெடிசன்ஸ் அதில் இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஒரு 10லேருந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா உள்ளே வந்து அந்த மரத்தில் சேவை இருக்குங்கண்ணா. இந்த அடிமரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் பாருங்களேன், இந்த அடிமரத்தில் வந்து சூப்பராக இருக்குண்ணா, சேவை இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அது வேப்ப மரத்துலேயும் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஓகே Okay okay.
இப்போ எங்கள் தாத்தாலாம் சொல்லியிருக்கிறாருண்ணா, வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நிலவு கால் கதவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துலாம் போட்டிருப்பாங்க.
சரி
இன்னி வரைக்கும் ஒரு சின்ன கரையான் கூட ஏறி இருக்காதுண்ணா, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சரி சரி. ஓகே.
நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வேப்பமரம் பெரிய மரமாக இருந்து காத்தடிச்சு சாஞ்சிருச்சுங்கண்ணா.
சரி
அந்த மரத்தை கட் பண்ணி வீட்டுக்கு நம்ம ஃபியூச்சர் வீடு கட்டுறதுக்கு என்ன சைஸில் தேவை அந்த சைஸில் கட் பண்ணி வச்சிருக்கிறேண்ணா.
சரி சரி சரி.
நம்ம மரமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வேப்ப மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்துக்குமே ஆகணும்.
ஃபர்னிச்சருக்கு ஆகும் இல்லைங்களா?
நீங்கள் குச்சி உடைச்சிங்கன்னா பல்லு விளக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி. கண்டிப்பாக.
எல்லாமே ஒவ்வொரு இதுவுமே. அதே மாதிரி இந்த தலையெல்லாம் பார்த்தீங்களா, இந்த தலை வந்து கீழே கொட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உரமாக கன்வெர்ட் ஆயிருதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. சரிங்க.
சூப்பரான ஒரு இதுங்கண்ணா. ஒரு மரம் கூட இந்த காட்டுக்காரர் வெட்டக்கூடாதுன்ட்டாருண்ணா.
ம்
அப்படி பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறாருங்கண்ணா.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஸோ நன்றி.